காலையிலேயே வந்துவிட்டா என்னட்ட சொல்ல வந்துருக்கிறாளோ தெரியலையே. ஏழரையும் ராவு காலமும் கூட சேர்த்துக்கிட்டு நம்மளும் ஊரில் கண்ணாபுரான்னு சிரிப்பா சிரிக்கிறோம். நம்ம தான் வெளியில் போகக்கூடாதுன்னு உள்ளாரையே அழுத்திக்கிட்டு உட்காந்துருக்குறோம். இவன் வந்து கேட்க வந்துட்டா. ஏட்டி ஏட்டி அம்புஷம் என்னட்டி வாழ ஆளைய காணுமே, ஏட்டி எப்படி வருவா? நானும் இருந்து இருந்து பார்த்துட்டு வந்துட்டேன்டி. என்னட்டி ஏட்டி வெளில வர மாட்டேன், என்ன கடை உனக்கும் ஆம்பளை எனக்கும் எதுவும் சண்டை கண்டியாட்டி? ஆமாம் ஆமாம் வந்தாங்க. ம் என்னத்துல வந்தோம்? வந்து உக்காண்டாலும் ஒரு கதை பேசுகிற. ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து வெளில சுட்டுனா அதோட என் புருஷங்காரன் என்னை வெட்டி போட்டுறாரு. என்ன சொல்கிறது? சரி சரி வந்துவிட்ட, வந்து உக்காருக்கா, சாப்பிட்டியா? டீ குடிக்கா எட்டு வரான். யார்ட்டி அம்புஷா? உனக்கும் உன் புருஷனுக்கு என்ன பிரச்சனை? ஏன் எதுவும் பிரச்சனை பண்ணி என்கிட்ட பேசக்கூடாது கொல்லக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாராட்டி? ஏட்டி எது சொல்லுங்க டீ, வரல இனிமேல் உன் வீட்டு பக்கமே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, உக்காரு நீனு. நம்ம தான் எதுக்கு தேவையில்லாத வெளில உட்காந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணணும், அதனால் சும்மாவே இருப்போம்க்கா. அப்படின்னு சொல்லலான்ட்டு தான் நான் உள்ளே இருக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை பாட்டுக்க. என் புருஷன் ஏன் வாங்கிட்ட பேசணுன்றாரு. ஓஹோ அப்படியாட்டி, சரி சரி. யாட்டியா இந்த பங்கு சட்டை ஆளையே காணுமாட்டி, என்ன பண்ணாவ, எங்கே தான் போய் தொலைஞ்சானே தெரியலம்மா. நம்மளும் என்னமோ கடவுளை சந்திச்சு விட்டோம். இவன் ஆளும் அட்ரஸும் இல்லை. ஒரு பொங்கலுக்கு நம்மளை எட்டி பார்த்து ஒரு கடை சொல்லலாட்டி. என்னட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. என் வீட்டில் ஒரு ராவு காலம் ஒட்டி வந்து உட்காந்துக்கிட்டு பெரிய இமுச்சை கொடுக்குறாட்டி பங்கஜம். என்னடி பண்ணுறது ஏண்டி? என்னடி பண்ணுறது? ஏக்கா என்ன பிரச்சனை உங்கள் வீட்டில்? யாரு என் நடுமா வந்தாளா அவளா? எதுவும் பிரச்சனை கணச்சனை பண்ணிவிட்டாளா? அடி நீ ஒருத்தி பாட்டுக்க. என் அம்மாவை எப்போ வந்தாலும் அப்பிலேருந்து ஒரே தொல்லையாக இருக்கட்டும் வீடுல. என்னத்த சொல்கிறது நானும். வண்டலேருந்து ஊருப்பட்ட பிரச்சனையை வளர்த்துட்டு கிடக்குறாட்டி. நேட்டி ஆமாம் நேட்டி என் மருமவளுக்கும் எனக்கும் ஒரே சண்டை பட்டுக்க. இந்த தொம்ப மாடு பண்ணா பண்ணிவிட்டா மீன் வாங்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நான் அவளை அடிக்க விட்டுட்டி என் கையை பிடிச்சிட்டா. நான் தான் என் மாவன் தான் வராமல் இருக்கு அப்படின்ட்டு ஒரு ட்ராமா ஒன்று போட்டேன்டி. போட்டு ஐயோ ஏம்மா அடிக்கிறாள் அடிக்கிறாள்னு சொல்லி சண்டை போட்டுட்டு கிடக்குறாரு. உடனே என்ன ஆயிடுச்சு? இவன் என்ன பண்ணிவிட்டா, நேராக பார்த்து இவன் வந்துட்டாட்டி என் நடுமவ வந்து கையை பிடிச்சிக்கிட்டு போட்டு ஏன் அம்மாவை ஏன் எங்கள் அம்மா அடிக்கிற, ஏன் அம்மா அடிக்கிற போட்டு கொதறி தள்ளிவிட்டா அவளை. அதில் இருந்து அவள் சோறு குழம்பு வைக்க மாட்டேங்கிறா, ஒன்றும் ஆக்க மாட்டேங்கிறா. என் அம்மாவை வந்து ஏன்னா தானு ஒரு டீயை போட்டு கொடுக்குறா, அதுவும் கேட்க மாட்டா தாண்டி கொடுக்குறா. வயசானவளுக்கு எப்போ கொடுக்கணும் எதை கொடுக்கணும் தெரியுமா தெரியாத அவளுக்கு. என்னத்தை பண்ணுறது ஒன்றும் புரிய மாட்டேங்குது, பெரிய தொல்லையாக இருக்குது. ஏன்டா வந்தானு நினைக்கிறேன். அந்த குட்டி ஒரு ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு வீட்டில் இருக்கிற சாமத்தெல்லாம் போட்டு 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 உடைக்கிறாளுவோ. இந்த சூழி போட்டு உடைச்சாலே அம்மா கேள்வி கேட்பான். ஏட்டி எப்படி தான் எல்லாம் தாங்கட்டுன்னு தெரியல, கடுப்பாக ஏட்டிக்கிட்டு வராதிங்கடி வராதிங்கடின்னு கேட்டாலும் வரமாட்டேங்கிறாளுவோ. வந்தாராளுவோ. ஏட்டி இப்போ இருக்கிற பட்டாத்துக்கு வர என் மேலே கம்ப்ளைண்ட் சொல்லி அம்மா வந்து அம்மா இவ பஞ்சவனத்துக்கிட்ட சண்டை வாங்கிக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருந்துட்டு நான் வந்து சப்போர்ட் பண்ணோம். இப்போ திடீர்னு அம்மாவே பழட்டு வச்சுச்சுன்னு என் அம்மா அவ்வளோ ரெண்டு பேர்கிட்ட சொல்லிவிட்டாட்டி இவ. இல்லை தேவையாட்டி ஆட்டி அம்புஷம் கடுப்பை ஏற்றாள் ஒட்டி ஆனால் தாண்டி வீட்டில் இருக்கிறது இல்லை. எப்போ வேணாலும் என் பெரியம்மாவும் சின்னம்மாவும் வந்துருவாளுவோ. வந்தாக்கா என்ன ஆஞ்சி போடுவாள் ஆஞ்சி. எனக்கு ஒரு பயமாக இருக்குட்டி. இவ்வளோ செம்ம கேள்வி கேட்குறாட்டோட்டி, ஆட்டா புள்ள நான் பார்க்குறாளோ அப்படி அப்படி கேள்வி கேட்குறாட்டோட்டி. இல்லாட்டி என்ன அடியே பண்ணுறது சொல்லுங்கள். என் மருமவளும் செய்கிறான்றதுக்காக நானும் ஒன்றும் பெருசாக அவள் சண்டை போட்டாலும் கேட்கறது இல்லை. இப்போ 2-3 நாளாக என்ன தண்ணி கூட மாட்ட கொடுக்க மாட்டாட்டி என் மருமவ. சோறு எப்படி திங்கிட்டு என்ன பண்ணுறது சொல்லுவா நீனே.
ஓஹோ அப்படியாக்கா, என்னக்கா சொல்கிற? ம் என்னக்கா யாக்கா, ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருக்கிற தொம்ப இருக்கால, அவள் நார்மலாகவே கையால் பிடிக்க முடியாது. இல்லை வர உன் அவ்வளோ சேர்ந்துக்கிட்டு சண்டை வாங்கிட்டாலோன்னு வச்சுக்க, உன் அவனை இருட்டு கையில் அசமடிக்கிட்டு ஒன்று கூட செய்ய மாட்டாளோ பாட்டுக்க. ம் ஒரு சீர் சண்டையும் செய்ய மாட்டாளுவோ. என்னமோ போ, நீ இன்னைக்கு பழமாக பாட்டிக்கிட்ட ஆனால் வந்து என்னைக்கு இல்லாத நான் கூட நினச்சேன் ஏமலை பாசமாக இருக்கிற பிறகு ஆனால் வந்துருக்கிறேன் என்னை பார்க்கறதுக்குன்னு. கடைசியில் தான் தெரியும் இந்த கலப்பாடுன்னு. என்ன இப்போ மவளும் ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டாளுவலாக்கா. அட நீ ஒரு டீ அந்த கிறுக்கு மடங்கு வந்துட்டாள் விளாட்டுக்கு டீ சட்டம் கேட்குது. ம் இப்போ தான் எனக்கு இங்கே உட்காந்துருக்கும் போது எங்கே சிந்தனை ஓடுது, அங்கே தான் ஓடுது. ம் என்னத்த சொல்கிறது, அங்கே தான் இருக்கிறாள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு குரல் கேட்குது டீ. இந்த வயசுலேயும் மாவுளுக்கு பயந்துக்கிட்டு எப்படி வந்து நிற்கிறா பாரு. ம் கிறுக்கு மாடு. ம் ஆய் மகரையும் பாரு. இவ கூட சேர்ந்தாலே நமக்கு ஏழரை சேர்ந்துக்கிட்டு தானே வீட்டுக்குள்ளே உட்காந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டாளுவோ. இன்றைக்கி என்ன அவ வீட்டில் சண்டை நடக்க போது தெரியல. ஆனால் நமக்கு இன்றைக்கி கண்ணுக்கு குளிச்சா ஏதோ ஒரு காட்சி நடக்க போகுது. பார்ப்போம் பார்ப்போம். இருந்தாலும் இவ கூட சேர்ந்தாலே என் புருஷன்காரன் திட்டுறாரு. ம் போய் ஒழிடுன்னு 2 நாளாக வாசலுக்கு வரல, அதுக்குன்னு இவளே வந்துட்டா. நம்மளை சனியை விட்டாலும் ம் இந்த சனியை நம்மளை விட மாட்டா போல இருக்கா. சரி இருக்கட்டும். ம் சரி பார்ப்போம், பேசிட்டான் வைப்போம். ஏன்னா என்ன நான் பண்ணுறாலோ போகிறாலோ வராலோ தெரிஞ்சுக்கணும்ல. பக்கத்து வீட்டுக்காரிக்கும் பக்கத்து வீட்டுக்காரிக்கும் என்னட்ட பண்ணுறது. சரி அக்கா, நீ என்னக்கா பயந்துட்டு கிடக்குறியா? அட கடவுளா கடவுளா, ஏக்கா வாக்கா போகும் வெளியில். டீ என்ன டீவா? நீ என்னடி பைத்துக்காரியா டீ? ஏட்டி என்னடி நினச்சிக்கிட்டு என்ன வெளில கூப்பிட்றியா? என் அவ்வளோ ரெண்டு பேரும் வந்துருக்கிற வாழ்ட்டுக்குன்னு நினச்சிக்கிட்டேன். நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து பூண்டுக்கிறோம். நீ என்னமோ எங்கள் அப்பா இருட்டுக்குள்ளே இல்லைன்னுட்டு என்னை கூப்பிட்டு போய் அவளை முன்னாடி விட்டு என்னை கேள்வி வாங்க பார்க்குற நீனு. டாட்டி அவரு செக்க கேள்வி கேட்க வந்துருக்கிற டீ. என் மவக்காரி பாட்டு பாட்டு திட்டம் போட்டிருக்கிறா பாட்டுக்கு. என்ன செக்க கேள்வி கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் கேள்வி கேட்க மாட்டாள் ஒன்று அப்படியாப்பட்ட கேள்வி கேட்பாள் டீ. சரி வாக்கா, என்ன பிரச்சனைன்னு நான் பார்த்துக்குறோம். ம் நான் பயந்துட்டு உட்காந்துருக்குறான், வா போவோம். என்னமோ தெரியல, இன்னைக்கு என்னை இழுத்து கொண்டு போய் இவ்வளோ விட விட்டு சண்டை சிரிக்க வைக்க போகிறான் இந்த அம்புஷம் மாடு என்னைய என்னன்னு தெரியல.
செத்த நேரம் இருக்கிறது இல்லை யாரும் இந்த வீட்டில். எப்படி தான் நான் இங்கேருந்து எவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறது? இது வேலை பொழப்பா எனக்கு. இந்த அம்மா பாட்டில் எங்கேயும் கிளம்பி போயிடுறாங்க. என்னத்த சொல்கிறது? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை பார்த்துக்க. இந்த அன்னிக்காரையும் எங்கேயாவது கிளம்பி போடுறா. அவகிட்ட சண்டை வாங்கினாலும் வாங்கினா எங்கள் அம்மா பேரை வச்சுக்கிட்டு சுத்தமாக ஏற இடத்து கூட பார்க்க மாட்டா. ஒரு பண்டம் செஞ்சு கொடுக்க மாட்டா. என் பிள்ளைகளுக்கு சோறு குழம்பு பார்க்க மாட்டா. ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறா. இவளை என்னத்தான் பண்ணுறதுன்னு தெரியல. வரட்டும் வரட்டும். இன்றைக்கி நான் எங்கள் அக்காலும் தங்கச்சும் வரேன் இருக்கிறாள். இவளை வந்ததுக்கப்புறம் இவளுக்கு இருக்குது. நான் யாருன்னு அப்போ தான் தெரியும். ஏக்கா எங்கள் அம்மா என்ன பிரச்சனை அங்கே நடக்குது? நீ என்ன தனியாக உட்காந்துக்கிட்டு இன்னும் கோபத்தில் இருக்கிய? என்னதான் பண்ணி விட்டாளுவோ எல்லாம் சேர்ந்துக்கிட்டு? ஏக்கா உனக்கு நீ சொன்ன உடனே எனக்கு தாங்க முடியல பார்த்துக்க மனசு. நான் இம்மா தூரம் முடியாத நானும் அக்காலும் கேட்ட உடனே எதா இருந்தாலும் உனக்கு ஒன்றுனா எங்களுக்கு நடக்கா? என் கூட பிறந்தவங்க நீங்கள் ரெண்டு பேரும் தாண்டி எனக்கு இருக்கிறீங்க. இந்த அன்னிக்காரி விட்டுப்புட்டு எங்கேயோ ஓடிப்புட்டாடி. ஒரு வேலை செய்யறதுலாட்டி. இந்த அம்மா எங்கே போயிடுச்சுன்னு தெரில. பார்த்துக்க, வீட்டில் அத்தனை வேலையும் நான் தான் செய்கிறேன். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
என் புள்ளையோட ஒரு 10 நாளைக்கு வச்சு லீவுக்கு காட்டுவோம்னு கூட்டு வந்தா என்ன மாதிரி பண்ணி வைக்கிறா பாரு இந்த அன்னிக்காரி ஆத்தாக்காரியும் சேர்ந்துக்கிட்டு. நேற்று சண்டை போட்டுக்கிட்டாலும் இன்னைக்கு என் மருமகளை ஏன்டி இப்படி பேசுறேன்னு கேட்கறான். பார்த்துக்குங்க. அக்கா, என்ன உனக்கு பிரச்சனை? அழுவாத, நாங்களாம் வந்துட்டோமே. எங்க இந்த அம்மா? போய் அம்மா போய் ஈத்துட்டு வா. உனக்கு அம்மா திமிரு இருந்தா நீ எங்கே வருவ? அண்ணன் விட அம்மா விட தானே வருவ. எப்படி இந்த தொம்ப உன்னை சொல்லலாம்? வெளில வெளில பார்த்து மிரட்டிட்டு தான் வந்திருக்கிறான். இருக்கட்டும் இருக்கட்டும், இவ அவளுக்கு இருக்கிற திமிருக்கு நம்மளெல்லாம் எப்படி பேசிட்டு இருக்கிறா? கொஞ்சம் இந்த திமிரும் இல்லை. பார்த்துக்க. இருக்கட்டும். வாங்க முதல்ல நீங்கள் வந்து நிற்கிறீங்க, நான் என் கவலையை சொல்கிறேன். என்னத்த சொல்கிறது, எல்லாம் என் நேரம் காலம். எக்கா வா எட்டிய பாட்டி மாலினி புள்ளியெல்லாம் நல்லா இருக்கும் போல. இந்த அம்மா நான் உங்களுக்கு போன படி சொன்னேன்னு சொல்லிவிட்டு தான் எங்கேயோ போயிடுச்சு பார்த்துக்க. எங்கே போச்சா தெரியலை. இப்போ கூட புலம்பிக்கிட்டு இருக்கேன்டி. அட்டி இந்த புள்ளிகளுக்கு ஒரு பண்டம் செஞ்சு கொடுக்க மாட்டேட்டி நம்ம அண்ணன் முன்னாட்டி. என்னத்தை சொல்கிறது, நீங்கள் கரெக்டாக வந்துட்டீங்க. நான் போய் ஈத்துட்டு வரேன். இந்த அம்மா எங்கே இருந்தாலும் ஈத்துட்டு வரேன். இந்த இருக்கா பாரு குந்தாணி மாடு, அவளை போய் நீ ஈத்துட்டு வந்து பேசு, என்னென்ன பண்ணிருந்தானு.
ஏட்டி ஊர் உலகத்துலலாம் 2 நாத்தனா 4 நாத்தனா வச்சுக்கிறாளுவோ. நம்ம என்னட்டி அப்படி சித்திரவதைப்படுத்துகிறோம்? ஒரு நாங்கள் மதுமா ஒரு நல்லது கெட்டது செய்ய சொல்கிறோம், ஒரு சீர்சனத்தை செய்ய சொல்கிறோம், வேற என்னடி செய்ய சொல்கிறோம்? இதுக்கே இம்மா பேச்சு பேசுகிறா இந்த தம்பி பொண்டாட்டி. நல்ல தொம்ப கணக்கில் இருந்துக்கிட்டு என்னென்ன பேச்சு பேசிட்டு இருக்கா பாரு. இதுக்கெல்லாம் ஒத்து ஊதிக்கிட்டு இருக்குது இந்த அம்மா. இருக்கட்டும் இருக்கட்டும். ஏட்டி அங்கங்கே நாத்தனாக்காரி வீட்டுக்கு வந்தானா இன்னும் பைய பைய தூக்கிட்டு வரலனாலும் ஆடு அடிக்கிறாளுவோ கோழி அடிக்கிறாளுவோ எல்லாம் பண்ணுறாளுவோ, ஒன்றும் பண்ண முடியல. இப்போ என்ன பேசிக்கிட்டாங்க? நல்லா கெடா மாடு மாரி முளைக்கிறா. நம்ம பேசுனது கூட கவனிக்காத நம்ம பேசிக்கிட்டோம். பக்கம் வந்து நிற்கிறாள். நம்மளை என்ன பாடுபடுத்தி வைக்க போறாளோ தெரியல. ஒரு வார்த்தை சொன்னதுக்கு நம்ம கெடா மாடு முடிக்கிற மாதிரி முறைக்கிறா. அட கடவுளை கடவுளை, என்னத்தை பண்ணி தொலைவனோ தெரியல. இவ கிட்ட மாட்டிக்கிறதா, இவ்வளோ கிட்ட மாட்டிக்கிறதா, ஏன் அத்தா கறிக்கிட்ட மாட்டிக்கிறதானே தெரியல. இவ்வளோ சொல்கிறானோ நம்ம வந்து கை கேட்டால் அவள் வந்து நம்மளை கை கேட்ப போடுறக்கு, நமக்கு நல்லது கிட்ட செய்ய மாட்டாளோ போடுறக்கு. இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. பத்தாத்துக்கு இவ வர முளைக்கிறா. ஏக்கா நான் தான் கேட்குற, அவளை பார்த்துட்டு பயந்துட்டு அப்படியே வாயை அடைச்சு போய் நிற்கிறேன். என்ன பண்ணிவிடுவா? இன்னைக்கு இருக்கட்டும், இன்னைக்கு கொலையை விழுந்தாலும் சரி இந்த வீட்டில் 10 பங்கா போடணும் பார்த்துக்க. நம்ம புள்ளிகளுக்கும் சேர்த்து என்னமோ திமிரு வச்சுக்கிட்டு என்ன நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்மளை மதிக்கிறதுல ஒன்றும் செய்யறதில்ல. மற்றவள மாதிரி நம்ம இருக்கிறோம், சண்டை வாங்கிட்டு போகிறோம் வர வர வழிக்கு. ஏதோ அப்போ அப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு செய்முறை செய்கிறாலோ அதுக்கு இவ்வளோ வைக்கத்தான் பெரிய சட்டம், இவ்வளோ இவ்வளோ தான் ஆளுமை காட்டுறாள் இவ்வளோ நம்மக்கிட்ட. இவ்வளோ கிட்ட நான் வந்து மாட்டிக்கிட்டேனே, பெரிய இம்சை பண்ணுறாளுவோ, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. பெரிய தொல்லையாக இருக்குது. அவள் ஒருத்தி அப்படியே நீர் கண்ணி வடிக்கிறா பார் எங்கள் ஆத்தாக்காரி மாரியே. இப்போ எங்கள் ஆத்தாக்காரி எங்கே போச்சுன்னு தெரியலம்மா பிரச்சனைக்கும். பாட்டிமா நீ என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை பார்த்துக்க. போய் ஃபர்ஸ்ட் நம்ம ஆத்தாக்காரியை கூப்பிட்டுக்கிட்டு வா, அப்புறம் விசாரிப்போம் என்னன்னு. எடுத்தோம் கவுத்தோன்னு நம்ம தம்பி முன்னாடி போய் இப்படி கேள்வி கேட்கலாம் மாட்டி. ஏட்டி உனக்கு அவள் அண்ணன் முன்னாடி ஆச்சடி, உன்னை விட வயசுல பெரியவ, ஏட்டி மரியாதை இல்லாத பேசிட்டு இருக்கிற, உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தது அவள் தான் ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு? சி என்னதான் நீ நினச்சிக்கிட்டு பேசியோ தெரியல. அங்கே ஒரு பேச்சு இங்கே ஒரு பேச்சு, அவள் வந்து உன்னை முறைக்கிறான்ட்டு இப்படியா தலைகீழ மாறி பேசுவ. சரினா பைத்தியம் நீ பயந்துட்டு கடந்துட்டு கிடக்குற. இரு நான் போய் அம்மாவை கூப்பிட்டுட்டு வரேன். இங்கே நம்ம அழுதுகிட்டு இருக்கிறோம், இதை கூட மதிக்காத. என்ன இவ்வளோ ரெண்டு பேரும் கதை பேசிட்டு இருக்கிற ஆளுவல? என்னமா அரண்டு போய் நிற்கிது எங்கள் அக்கா, என்னன்னு தெரியலையே.
ஆமாம், நான் வந்த உடனே என்னை பார்த்துக்கிட்டு பயந்துக்கிட்டு எப்படி மாத்துற அளவுக்கு பேச்ச மொகரே பாரு மொகரே. நீ சண்டை வாங்கறதுக்குன்னு 2 பேரை போனை போட்டு வர வச்சுக்கிறா பாரு இந்த குந்தாணி நடுக்குந்தாணி. வரட்டும் இன்னைக்கு என் புருஷன் வந்து வரட்டும், நம்ம எதுவுமே இன்னைக்கு பேசக்கூடாது. இவ்வளோ பேசத்தெல்லாம் போனில் ரெக்கார்டு எடுத்துக்கிட்டு எப்படி இன்னைக்கு வைக்கிற பாரு, நல்லா பெரிய வேட்டா. என்னை பார்த்தா எப்படி தெரியுது இவ்வளோ பைத்தியக்காரிமே தெரியுதோ?
ஏக்கா நீ ஒரு ஆள் பத்துக்க. எகுத்து பேசுறதுல உட்காந்துட்டு நீலி கண்ணீர் வடிக்கிறா, நீலி கண்ணீர் பைத்திய மாட்டோம். ஏக்கா என்ன நடந்துச்சுன்றதை பொறுமையாக சொல்லு. எங்கே போச்சு இப்போ அம்மா? அது சொல்லு ஃபஸ்ட்டு. நான் போய் அம்மா அவங்கள கூப்பிட்டு வரேன். நீ எல்லாம் ஒன்றும் போவ தேவையில்லட்டி. இப்போ தான் அவங்க கையில் போன் இருக்குத போனு. அப்புறம் என்னட்டி சும்மா என்னமா எங்கே போயிட போகிறாங்க? சரி சரி இரு, நான் போனை போட்டு அதை வர சொல்கிறேன். எங்கே தான் போனாங்கன்னு தெரியலையே.
ஏட்டி அம்புஷா மாட்டேன், நான் அப்பயே சொன்னேனே நான் வரமாட்டேன்னு. இவ என்ன இழுத்துக்கிட்டு வந்துவிட்டா மாட்டி விட்டு. இவ்வளோ என்ன வலை வீசி தேடுற அளவுல. இன்னைக்கு என்ன சக்க புரியுற மாதிரி புரியுற அளவுல என்னன்னு தெரியலையா. எல்லாம் மூணு பேர் மூஞ்சி மாட்டா கொலை வெளியில் இருக்கிற அளவுலம்மா. ஏக்கா என்ன கண்ணு சொன்ன மாரி உன் மாவுளும் எல்லாம் உன்னை வலை வீசி தேடுற அளவுலக்கா. என்னால் எனக்கு சமாளிக்க முடியாது போல இருக்கு. உன்னை அப்படிப்பட்ட கேள்வி கேட்க போகிறாள் என்னன்னு தெரியலையே. ஏக்கா உன் மாவ சின்னவ சரியான வாய் பட்டுக்க என்னென்ன கேள்வி கேட்குறாள? ஒரு அன்னிக்காரி நிற்கும் போது எந்த மாதிரி கேள்வி நான் கேட்டது என் காலகட்டத்தில் நீ கேட்டு என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஓ மாவக்காரி இவனாக்கா வளர்த்த வளர்த்த கடை மாறில் போயிட்டு இந்த கடையா இப்படி பண்ணிவிட்டாள உன் மர உன் மாவா சின்ன மாவா. மருமவ பாவமாக நிற்கிறாள பார்க்கறதுக்கு. ரெண்டு மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு இப்படி எகுறாள் எகுரு. ஏக்கா இல்லை உனச்சா உனக்கு பாவமாவே இல்லையாக்கா? பாவக்கா பாவம். திருட்டு மாட்டேன் இதை சொல்கிறதுக்கு நாட்டி உன் மாவன் வீட்டுக்கு வந்து நான் வரமாட்டேன் போக மாட்டேன்னு சொன்னான். பாவட்டி அவள் எப்படி கூணு கொக்கி நிற்கிறா பாரு. இந்த மூணு மாடு உள்ள நின்றுக்கிட்டு என்னை இன்னைக்கு சங்க போடு போட போகிறாளுவோ. வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்ல சொல்ல நீ நாட்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற வீட்டில் விட்டுட்ட. இப்போ இவ என்ன நடக்க போகிற தெரியல போ.
ஏண்டி மாலினி, ஒன்றும் பிரச்சனை இல்லாட்டி அங்கே பாரு அம்மாவே வந்துட்டாங்க. என்னத்துக்கு இப்போ போய் நீ ஆளையனும் ஃபோன் பண்ணணும். இதை வந்துட்டாங்க, நல்லா கேளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. ஏம்மா நேற்று நீ பண்ண கதையை அத்தனையும் சொல்லுற இப்போ பார்த்துக்க. வா மருமவ என்னென்ன பண்ணி வச்சா, என்ன கொடுமை, என் பிள்ளைகளுக்கு ஒன்றும் சமைச்சு கொடுக்கல, ஒன்றும் பண்ணலை. வீட்டில் வேலை உள்ள வேலை எல்லாம் என் தலை கட்டிவிட்டு இப்படியே கிளம்பிடுறாக்கா. இந்த சுள்ளியும் சயாவும் சேர்ந்துக்கிட்டு எல்லாரு கூடயும் சுத்த போயிடுறா. எப்படி தான் நான் பார்த்துக்கிறது சொல்லு பார்ப்போம். இவ ஒரு தமிழ் அழுவ அழுவா டங்கு அழ. ஏட்டி இத்தனை நாள் கம்முன்னு இருந்துட்டு இன்னைக்கு என்னட்டி உனக்கு ஊருக்கு வர வேலை? ஊருக்கு வந்தது இல்லாத அவகிட்ட ஏன்டி ஏறிக்கிட்டு சண்டை வாங்குற? நீ வீட்டுக்கு வந்தா உன் வீட்டில் நீ குடும்பம் பண்ணல, உன் வீட்டில் நீ வேலை வெட்டிலாம் செய்ய மாட்டே, அது மாதிரி தான் அம்மா வீட்டுக்கு வந்தாலும் செய்யணும். இது ஒரு கதைன்னு இதுக்கு ஒரு சண்டைன்னு சொல்லி என்னைய பஸ்ஸில் ஏறி வர வச்சு இம்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறா பாரு இவ. சத்தையெல்லாம் சும்மா இருங்க, எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட பேசிக்குவோம். சும்மா பைத்தியம் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கிற. ஏக்கா நீ என்னக்கா 100 இருந்தாலும் இத்தனை வயசு உங்களுக்கு என்ன விட அத்தனை வயசு பெரிய ஆள் நீ எனக்கா அண்ணன் பயந்துக்கிட்டு இப்படி பேசிட்டு இருக்கா? அவளாம் ஒரு ஆளாக்காவ? சும்மா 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 இறங்கி இறங்கி பேசிட்டு நிற்கிற நீ. ஒரு நாத்தனார்ன்ற மரியாதை இல்லாத அவ இருக்கிறா, நீ என்னமோ அவள்கிட்ட பஞ்சு போற மாதிரி பேசிட்டு இருக்கிற. இது நல்லா இல்லை பார்த்துக்க பார்க்கறதுக்கு சும்மா. சரி அத்தை விடுங்க, எதா இருந்தாலும் அம்மாட்ட விசாரிங்க. அம்மா பட்டு நிற்கிறாங்க பாரு.